Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா தந்தி டிவிக்கு பேட்டி கொடுத்திருந்தாருங்க சார். ஸ்கூப் நியூஸ் மாதிரி சொல்லியிருக்கிறாரு அவர். திமுக அமைச்சர்களாக இருக்கக்கூடிய 2 பேர் பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ யார் அந்த 2 அமைச்சர்கள் அப்படின்றது தான் கேள்வியாக இருக்குது.
பெரிய பரபரப்பான ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்காரு. இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்பாக இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். அந்த பேட்டி நான் முழுமையாக பார்க்கல, ஒரு கட்டு மட்டும் பார்த்தேன். அவங்க நெறியாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரி டாஸ்மாக் விஷயத்தை பற்றி என்ன நினைக்குது தவெக, எங்களுக்கு வந்து இந்த குடிகாரர் இல்லாத சமுதாயம் உருவாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அரசே நடத்துவது வந்து சரியில்லை அப்படிங்கிறாரு. என்ன பண்ண போகிறீங்க? இல்லை நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக சொல்லுவோங்கிறாரு. முதல்ல அரசே இந்த விஷயத்தை ஏன் நடத்துதுன்னு அவருக்கு தெரியுமான்னு தெரியல. ஆதவ் அர்ஜுன் 2001 to 2006 AIADMK ஆட்சி காலத்தில் இந்த திட்டத்தை தனியாரிடமிருந்து அரசு ஏன் வாங்கியது?
இல்லை, ஆதவ் அர்ஜுனா அந்த பேட்டியில் அவருடைய கருத்தாக நம்ம அதை பார்த்தோம்னு சொன்னால், மது வந்து விற்கக்கூடாது என்பது ஆதவருடைய கருத்து அல்ல அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்தின் கருத்தாகவும் தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஆமாம்,
ஆனால் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, மதுவை அரசு விற்கக்கூடாது அப்படின்னா அப்போ ப்ரைவேடைசேஷன் அப்படின்றது போகுமானா அது கேட்டகரியில் அவர் சொல்லலை. பட் அந்த கருத்து தான் அங்கே மேலோங்கி நிற்கிற மாதிரி தான் பதில் சொல்கிறாரு. அப்போ என்னன்னா, அரசாங்கத்திற்கு பதிலாக தனியார் விற்பதற்கு தவெக வந்தால் செய்யுன்றது தான் அவருடைய கருத்து.
அப்படியே எடுத்துங்க. ஏன் தனியாரிடமிருந்து அரசு வந்து எடுத்து நடத்துகிறதுன்றதுக்கு பதில் தெரியணும்ல அவருக்கு, சொல்லணும்ல. தனியார் வந்து மதுக்கடைகள் நடத்தும் போது இப்போ ஒரு பிரபலமான இடம் பாண்டி பஜாரில் ஒரு முக்கியமான பகுதியில் ஒரு கடைன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து அது சிண்டிகேட் போட்டு இவங்க ஏலத்தில் எடுத்துருவாங்க. அதாவது அந்த ஏலத்தொகையை வைத்து தான் வந்து ஒரு கடையுடைய இது ரேட் நிர்ணயப்படும். ஒவ்வொரு வருஷமும் ரேட் நிர்ணயம் பண்ண பிறகு ஒவ்வொரு முறை அடுத்த வருஷத்துக்கு 10%, 2 வருஷம் பண்ணிவிட்டு 3ஆவது வருஷம் திரும்ப ஏலம் விடுவாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா இல்லை தெரிஞ்சு அமைதியாக இருக்காரா தெரில. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அந்த பாண்டி பஜாரில் ஒரு போக் ரோடில் ஒரு கார்னரில் ஒரு கடைன்னு வச்சுங்களேன். அந்த கடை வந்து ஏலத்தொகை 25 லட்சத்துக்கு மேலே போகாது. எல்லா தனியார் மதுபான கடை விற்பனையாளர்களும் ஒன்று கூடி சிண்டிகேட் போட்டுப்பாங்க. இந்த பார், போக் ரோடு கடை எனக்கு, சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு கடை உனக்கு, டி நகர் பஸ் ஸ்டாண்டு கடை உனக்கு. ஸோ சிண்டிகேட் போட்டு எடுத்துப்பாங்க. இந்த கடை வந்து 50 லட்சம் கூட போகும். ஆனால் 25 லட்சத்தை ஏலத்தை முடிச்சிருவாங்க. இதில் வந்து இந்த டாஸ்மாக் துறை அதிகாரிகளுக்கும் பங்கு இருக்கும். இந்த ஏலத்தை முடிச்சிருவாங்க. இந்த ஏலத்தொகை குறைவாக போகும். அதாவது அந்த கடையில் மதுபான விற்பனை கூடுதலாக இருக்கும். அந்த கடையோட வருமானத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போகும். இப்போ பட்டாளத்தில் ஒரு கடை இருக்கும். அந்த ஏரியாவில் அந்த ஒரு கடையில் சும்மா கில்லி மாதிரி பிஸ்னஸ் போகும். மாத வருமானம் வந்து 4.5 லட்சம் 5 லட்சம் போகும். ஆனால் ஆண்டு தொகை பார்த்தீங்கன்னா 25 லட்சம் இருக்கும். ஸோ ஆண்டு தொகை ஏலம் ஏன் இவ்வளோ கம்மியாக போகுதுன்னு ஒரு பெரிய சர்ச்சை வருகிறது. இதை வந்து ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இந்த மாதிரி சிண்டிகேட் போட்டு கமிஷன் அடிக்கிறாங்க, கொள்ளடிக்கிறாங்க, ஏமாத்துறாங்க. இது மட்டும் இல்லாமல் தனியார் மதுபான கடைகள் எல்லா கடையில் சில கடைகளில் அதாவது பொலிட்டிக்கலி பேக்கிங் உள்ள விற்பனையாளர் அந்த கடை ஓனராக இருந்தார்னா என்ன பண்ணுவார்னா, பாண்டிச்சேரி சரக்கு, ஆந்திரா சரக்கு, அதுக்கப்புறம் கலப்பட சரக்கு இப்படிலாம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன பண்ணாங்கன்னா, ஸோ இந்த கலப்பட சரக்கு தடுப்பது, வெளிமாநில சரக்கு தடுப்பது, ப்ளஸ் இந்த சிண்டிகேட் போட்டு ஏலத்தொகை குறைப்பது, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் இந்த மதுபான கடைகளை அரசே ஏற்று நடத்தியது. என்ன கேட்டிங்கன்னா அரசாங்கம் நடத்தக்கூடாதுன்றது நான் அதில் தெளிவாக இருக்கேன். ஆனால் இந்த பிரச்சனைக்கு வேறு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து கவர்மெண்ட் வச்சுருக்கணும். தனியார் மதுபான கடை உரிமையாளர்கள் நம்மளை ஏமாற்றுகிறார்கள், பணத்தை குறைஞ்ச விலைக்கு எடுத்து அதிகமாக விற்கிறாங்க, லாபம் சம்பாதிக்கிறார்கள், இதில் வந்து அரசியல் பணம் விளையாடுகிறது, இப்படிலாம் நினச்சி அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அல்லது அதிகாரிகள் ஒரு தீர்வு கொடுத்துருக்கணும். அரசாங்கம் எடுத்து நடத்துவது தவறு தான், நான் மறுக்கலை. ஆனால் அதில் ஏகப்பட்ட பணம் ஊழல் செய்யப்படுகிறது, அரசாங்கத்தை ஏமாற்றி சம்பாதிக்கிறார்கள் என்ற பிரச்சனை தான் அது. இப்போ தனியாரிடம் போனால்
இல்லை, இப்போ ஒரு கட்சி அதிமுக அப்படி முடிவு செய்து அதை கொண்டு வந்திருந்தா அமல்படுத்தியிருக்கும் போது அடுத்து வந்த திமுக ஆட்சி அதை மாற்றிருக்கும். இப்போ திமுக ஆட்சியும் அதை தொடருதுன்னு சொன்னால் இந்த நடைமுறையை மாற்றினா அந்த சிக்கல் வரும்னு தெரிஞ்சு தானே கொண்டு போகிறாங்க.
நல்லா தெரியும். இப்போது நீங்கள் தனியார் மதுபான கடை நடத்தும் போது வெறும் அதிமுக மட்டும் நடத்தலை, திமுக நடத்தினாங்க, காங்கிரஸ்காரங்க நடத்தினாங்க, எல்லா கட்சியும் நடத்தினார்கள். அனைத்து கட்சியினரும் மதுபான கடைகளுடைய உரிமையாளராக இருந்தார்கள். அதாவது பங்குதாரராக இருப்பாங்க. ஒரு கடை எடுப்பாங்க, 40-50 லட்சம் போட்டு ஒரு 4 பேர் பார்ட்னராக இருப்பாங்க. அவங்க என்ன எப்படி பங்கிட்டுக்கிட்டாங்கன்னா, சென்னை முழுவதும் ஒரு 150 கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. 150 கடையில் ஒரு 40-50 பேர் பார்ட்னராக இருப்பாங்க. அதில் ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருப்பாங்க எல்லாமே. அந்த கடையில் தகராறு, ரவுடி தகராறு, போலீஸ் மாமூல், கலால் மாமூல், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் சமாளிப்பதற்கே ஒரு 10-15 தாதாக்கள் வந்து ஒன்று சேர்ந்து, அரசியல் தாதாக்கள், அரசியல் தாதாக்களுக்கு பின்னாடி இருக்கிற குட்டி தாதாக்கள், இவங்க தான் கடை நடத்துவாங்க. அப்படி இருக்கும்போது இதில் ஊழல் நடக்கிறதுக்காக தான் அரசாங்கம் மாற்றினாங்க. இவர் புதுசாக சொல்கிறார் தனியார் நடத்தணும்னு. தனியார் நடத்த வேண்டும் என்றால் இதில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. அது அவர் விஷயம் தெரில. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். 2 சிட்டிங் அமைச்சர்கள், திமுகவில் இருக்கிற 2 சிட்டிங் அமைச்சர்கள் தவெகவுக்கு வரப்போகிறார்கள். அதாவது இப்படிலாம் வந்து பரபரப்பு பேரை சொல்லாமல, குழு சொல்லாமல, இந்த மாவட்டத்தில் இல்லை இந்த பெயரை கொண்ட அப்படின்னு வீடியோ எழுதுவோம்ல,
இல்லை, அப்படி சொன்னாக்க வர்றதை தடுத்துடலாம். இப்போ செங்கோட்டையனுக்கே அவங்க எவ்வளோ பிரயத்தனம் படுத்தாங்கன்னு தெரியும். ஏன்னா தவெகவுக்கு வர்றதுக்கு முதல் நாள் 27ஆம் தேதின்னு சொன்னது 26ஆம் தேதியே பார்த்தாரு. 27ஆம் தேதி ஈசிஆர்லேயே அங்கேயே அருகே தங்க வைக்கப்பட்டார். இப்போ இதெல்லாம் இவ்வளோ பண்ணும்போது இப்போ திமுகவில் அமைச்சராக இருக்கிறவங்கள வந்து பிப்ரவரி மாதம்னு சொல்லிட்டாரு. அது பேரை ஒரு க்ளூலாம் கொடுத்தாருன்னா ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு என்ன பண்ணுறது?
சரி, இதை வெளியே சொன்னால் நடக்குமா? 2 சிட்டிங் திமுக அமைச்சர்கள் தாவேக்கால் இணைகிறார்கள்னு சொன்னால் விடுவாங்களா? உளவுத்துறை சும்மா இருக்குமா? திமுக இருக்கிற சிட்டிங் அமைச்சர்களை எப்படி உளவுத்துறை கண்காணிக்கும்? விடுவாங்களா?
இல்லை, ஒருவேளை அவர் அங்கே பேசும்போது இந்த க்ளூ சரியாக இருக்குமான்னு தெரியல.
அப்போ என்ன அர்த்தம்?
KKSSR அங்கே வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாரா, அனிதா ராதாகிருஷ்ணன் அங்கே மகிழ்ச்சியாக இருக்கிறாரா அப்படின்றது மாதிரியும் பேசுகிறாரு ஆதவ்.
இல்லைங்க,
அப்போ ஆதவோடைய சொல்கிற அந்த குறியீடு வந்து அவங்கள தான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க முடியுமா?
இல்லை இவர் மகிழ்ச்சியாக இருந்துட்டாரா?
ம்.
இவர் 3 கட்சியில் இருந்தார்ல, திமுக இருந்தார், விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்தார், இப்போ தாவேக்கால் இருக்கார். இவர் மகிழ்ச்சியாக இருக்காருன்னு சொல்ல முடியுமா? எல்லா கட்சியிலும் குடைச்சல் இருக்க தான் செய்யும். குத்தல் குடைச்சல் இல்லாத கட்சியே இல்லை. எவ்வளோ பெரிய நீங்கள் சீனியர் அமைச்சர் எடுத்தாலும் இப்போ துரைமுருகன் ஹாப்பியாக இருக்காரு அப்படின்னு ஒரு மனசாட்சி சொல்லிட்டு சொல்லிடுவாரா? வெளியே பேசும்போது என்ன வேணா சொல்லிக்கலாம், யாராலும் சொல்ல முடியாது. அதனால் இப்போ இவர் சொல்கிறாருன்றதுக்காக என்னென்னா, திமுகவில் குழப்பம் வரணும், எல்லா அமைச்சர்களையும் கண்காணிக்கணும். அப்போ எல்லா ஒருவேளை இவர் போயிடுவாரோ, இவர் சீட்டு கொடுத்துடலாமோ, இவர் சீட்டு இல்லைன்னு சொன்னோம் போன வாரம். ஸ்டாலின் என்ன நினைப்பாரு? இப்போ நீங்கள் சொன்ன KK சாருக்கு சீட்டு வேண்டாம், துரைமுருகனுக்கு சீட்டு வேண்டாம், ஐ பெரியசாமிக்கு சீட்டு வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தால் ஒருவேளை இவங்க அங்கே போயிட்டாங்கன்னா அப்போ எல்லாருக்கும் சீட்டு கொடுத்துருவாங்க. இவர் குழப்பம் விளைவிப்பதற்காகவே இப்படி பேசி கொண்டிருப்பதாக தான் நான் பார்க்குறேன். அதாவது முதல்ல இந்த கட்சியில் ஆதவ அர்ஜுனுக்கு எவ்வளோ ஆதரவு இருக்கிறது, எவ்வளோ எதிர்ப்பு இருக்குதுன்னு அவர் தெரியுமா? அவருக்கு கடுமையான எதிர்ப்பில் இருக்கிறார். யார்? அந்த கட்சியில். எப்படி திமுக இருக்கும்போது வெளியே தெரியாமல் இருந்தது, விசிகால வெளியே தெரிஞ்சது, இப்போ அதை விட எதிர்ப்பு கடுமையாக இருக்கிறது. இவர் வாயாலே கெட்டு போவார். எனக்கு தெரிந்து 4வது கட்சிக்கு போகிற ஒரு நபராகத்தான் ஆதவ் இருக்க போகிறார். காரணம் அவருடைய வாய்.
சார், நயினார் நாகேந்திரன் annamalai தனியாக கட்சி தொடங்கவே மாட்டார் அப்படின்னு, நிச்சயமாக தொடங்க மாட்டார் அப்படின்னு ஒரு உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. annamalai தனியாக கட்சி தொடங்க மாட்டாருன்னு நயினார் இவ்வளோ அடித்து சொல்கிறதுக்கு என்ன காரணம்?
டெல்லி மேலிடம் வந்து அவ்வளோ சீக்கிரம் விடாதுன்னு ஏதோ ஒரு சிக்னல் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். காரணம், annamalaiயுடைய செயல்பாடுகள் குறித்து தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஒரு டிபேட் போச்சுல. அவருடைய செயல்பாடு வந்து ஐயோ நேர்மையின் உச்சம், கக்கனுக்கு அடுத்தபடி annamalai தாங்க அப்படி இன்னும் நம்பிட்டு இருக்கான் பல பேர். அதாவது annamalai வந்து திமுகவுடைய ஊழல் பட்டியலை சொல்லும் போதும் மற்றவருடைய ஊழல் விவகாரத்தை சொல்லும் போதும் annamalai மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரி இல்லை. கர்நாடகாவில் 10 வருஷம் வேலை பார்த்தாரு, ரொம்ப நேர்மையாக இருந்தார், நாணயமாக இருந்தார், ஒத்த ரூபா கிடையாது.
அது அத்தனையும் பொய் என்பது தினந்தோறும் உடைந்து கொண்டிருக்கிறது. இவர் வந்து இந்த தேர்தலை வைத்து, இந்த தலைவர் பதவி வைத்து நல்லா சம்பாதித்து விட்டார் என்பது கட்சிக்காரங்களுக்கும் தெரியும், மத்திய தலைமைக்கும் தெரியும். அவ்வளோ சீக்கிரமாக annamalaiயை வெளியே விட மாட்டார்கள். அதை தெரிந்து கொண்டு தான் நயினார் அப்படி சொல்கிறார். தனியாக போனால் மத்திய அரசினுடைய தாக்குதலை annamalai அனுபவிக்க வேண்டியிருக்கும். உண்மையிலே அரசியலிருந்து விலகி ஒரு தொழிலதிபராவதற்கான முயற்சிகள் தான் அவர் இறங்கியிருக்கார். அதனால தான் மாட்டுப்பண்ணை, வீடு கட்டும் கம்பெனி இப்படியா எது தொடங்குறாரு? கேட்டால் நான் உழைக்கிறேன், நேரம் இருக்குன்றாரு.
இல்லை, அவர் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு சம்பாதிக்கிறதுக்கு எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அப்போ அவர் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், லோன் வாங்கி தான் பண்ணுறாரு, அதுவும் விண்ணப்பித்திருக்குன்னு சொல்கிறாரு. தொழில் நடத்துறதுல என்ன தவறு இருக்குது அப்படின்னு கேட்குறது அந்த கேள்வி நியாயமானது தானே?
அப்போது நானே கேட்குறேன், இதே மாதிரியான தொழிலை வந்து திமுக அமைச்சர்கள் செய்தால் என்ன பிரச்சனை? அவங்க கட்டுமான நிறுவனம் வைக்கக்கூடாது, அவங்க வந்து இப்போது டாஸ்மாக் நிறுவனத்தை அவங்க தொடங்கக்கூடாது, ப்ரூரியோ டிஸ்டிலரியோ தொடங்க என்ன தப்பு? இப்போ அதே மாதிரி செய்கிறாங்களே, ஏன் அதெல்லாம் தப்பு நீங்கள் சொல்கிறீங்களே? ஒரு அமைச்சராக இருப்பவர்கள் அவங்க பெயரில் இருக்கக்கூடாது. நாளைக்கு அதை வந்து விலக்கி வைக்கணும், மகனுக்கோ மனைவிக்கோ மகளுக்கோ மாற்ற வேண்டும். நாளைக்கு annamalai தேர்தல் நின்று மத்திய அமைச்சராகிறான்னு வச்சுங்க, அப்போ உங்கள் பேரில் இருக்கிற நிறுவனம் என்ன ஆகும்? யார் பேருக்கு மாற்றணுமா இல்லையா? எதுக்கு அந்த வேலை?
ஆமாம், நிச்சயம் மாற்றிடுவார். ஏன்னா அவர் அதிகாரத்தில் இருக்கும்போது இன்னொரு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
அப்போது உங்களுக்கு நீங்கள் செஞ்ச அத்தனை அட்டுழியங்களும் அத்தனை அசிங்கங்களும் மத்திய தலைமை கண்டுபிடித்து விட்டது. உங்களை வெளியே அனுப்புவதற்கு மத்திய தலைமை தயாராக இல்லை. நீங்கள் துடிக்கிறீங்க, தனி கட்சி ஆரம்பிச்சோன்னு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆதரவு இருக்குது, எங்கே போனாலும் கூட்டம் கூடுறாங்க, எங்கே போனாலும் செல்ஃபி எடுக்கிறாங்கன்ற அந்த ஒரு போதையிலே இருக்கார் annamalai. ஆனால் அத்தனையும் பூஜ்ஜியம். இன்னும் கொஞ்ச நாள் பாருங்கள், annamalai பற்றி வண்டவாளங்களை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இதே நயினாரோ இல்லை பாஜக மூத்த தலைவர்களோ இல்லை யாரோ ஒருத்தர் வெளியிடுவார்கள், இன்னும் பரபரப்பாக இருக்கும். இந்த மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிற தொண்டாமுத்தூர் நிலமாகட்டும், திண்டுக்கல் இருக்கிற annamalai சேம்பர்ஸ் ஆகட்டும், அல்லது பெங்களூரில் ஈஷா மையம் பக்கத்தில் இருக்கிற அதிநவீன சொகுசு பங்களா கட்டுகிற நிறுவனமாகட்டும், இதெல்லாம் எப்படி வந்தது, அதில் என்னெல்லாம் இருக்குது இஷ்யூ எல்லாம் ஒன்றுன்னா வெளியே வரும்.
இப்போ செங்கோட்டையனுக்கு கட்சியில் உறுப்பினராக இல்லைன்னு எடுத்தனால மட்டும் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்ந்திருக்க மாட்டார். பதவியை எடுக்கும்போதே முடிவு பண்ணிட்டார். இருந்தாலும் முழுமையாக வெளியேற்றணும்னு போயிட்டார். இப்போ அது மாதிரி 50 ஆண்டுகளாக ஒரு கட்சியில் இருந்த செங்கோட்டையனே அதை பார்க்காம போகும்போது, அரசியல்வாதியாக தான் இருக்கணும்னு முடிவு பண்ணும்போது, annamalai காவல்துறை அதிகாரின்ற பதவியை துறந்துட்டு அரசியலுக்கு வரார். அரசியலில் ஒரு 3 ஆண்டுகள் இருக்கிறார். திருப்பி மீண்டும் பதவி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நாள் சும்மா இருப்பார்? அப்போ அவர் நிச்சயமாக ஒரு முடிவெடுத்து ஒரு தனி கட்சியோ இல்லை வேறு ஒரு கட்சிக்கோ ஏதோ போய் தான் தீர்வார்.
அது எப்படிங்க தனி கட்சி தொடங்குறதோ இல்லை வேறு கட்சிக்கு போகிறதோ அவர் எடுக்க முடியும்? ஏன்னா அவர் பின்னாடி எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன்ல, மூட்டை மூட்டையாக சிக்கல் இருக்கிறது. அந்த ஒரு மூட்டையை அவுத்தாருன்னா அவர் கணக்கு சொல்லணும். அதனால் பாஜகவை நம்பி தான் இருக்கணும். ஏங்க, எவனோ பாஜகவை வந்து வெவ்வேறு கட்சிக்காரனே பயத்தில் பாஜகவை நம்பி சரண்டர் ஆகிறான், அந்த வாஷிங் மிஷினில் போய் விழுறான். annamalai செஞ்ச தப்புகளுக்கெல்லாம் வந்து வேறு கட்சியில் போய் நிற்க முடியுமா? விடுவாங்களா பாஜக?
அப்புறம் அதுக்கு கணக்கு வழக்கெல்லாம் எப்படி சொல்வார்? வாய்ப்பு இல்லை. அதனால தான் நயினார் சொல்கிறாரு, அவர் தனி கட்சி தொடங்க மாட்டார் அப்படின்னு தைரியமாக சொல்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு.
சரி, annamalai பற்றி அவருடைய கட்சி அதனால் சொல்லிட்டாரு. ttv தினகரனை கூட்டணியிலேருந்து போயிட்டார், அவர் திருப்பி கூப்பிட வேண்டியது இல்லைங்கன்னு எதுக்கு சொல்கிறாரு நயினார்? ஏன்னா பாஜக வந்து அந்த முடிவை நயினார் எடுத்துட முடியுமா? யார் கூட்டணிக்குள் வரணும், யார் கூட்டணிக்குள் வரக்கூடாதுன்ற முடிவை நயினார் மட்டும் தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறாரா?
இல்லை, நயினாருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு, அவர் நக்கல் செய்கிறார், அவ்வளோதான். ஏன்னா ttv தினகரன் வந்து தலைவரான பிறகு வாழ்த்து சொன்னார். அவர் என் நண்பர், நான் ரொம்ப ரெண்டு பேரும் பாசமாக பேசிப்போம், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். எங்கிட்ட ஃபோன் பண்ணி வாழ்த்து கேட்டார். தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கிட்ட ஃபோன் பண்ணி வாழ்த்து கேட்டார். இப்படி தான் சொல்லியிருப்பார். ஆனால் ஓபிஎஸ் கூட்டணி விட்டு வெளியேறுகிறேன் சொன்னபோது ttv தினகரன் உமிழ்ந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவருக்கு தலை கர்வம், ஆணவம் வந்துடுச்சு, ஞாபகம் இருக்கா? இந்த வார்த்தையை சொன்னார். அப்போது இது அரசியலில் சில பொய்களும் சில சப்ரஸான விஷயங்களையும் சொல்ல வேண்டியதாக இருக்கும், வேறு வழி இல்லை. அவர் எங்கிட்ட சொல்லியிருந்தால் அவர் பிரதமர் வரும்போது வரவேற்கிற வாய்ப்பை வாங்கி தந்திருப்பேன்னு நயினார் சொல்கிறார். உடனே ஓபிஎஸ் வந்து அந்த இதை காமிச்சிட்டார். நான் எத்தனை முறை கூப்பிட்டேன் பாருங்க, எஸ்எம்எஸ் அமிச்சேன், கவனிக்கல. இதெல்லாம் வந்து அரசியலில் ஒரு மூடு மந்திரமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். நயினார் வேறு வழி இல்லாமல் சொன்னார். அதுக்கு காரணம் வேற. 2001 to 2000 ஆட்சியில் நயினார் நாகேந்திரன் தினகரனால் தான் அமைச்சராக்கப்பட்டிருக்கலாம், நான் மறுக்க சொல்ல. ஆனால் ஒரு உரையில் இரண்டு வாள்கள் இருக்கக்கூடாது. அந்த அமைச்சரவையில் ஓபிஎஸ்க்கு இணையாக 3-4 துறைகளை கவனித்திருந்தவர் நயினார் நாகேந்திரன். அவரும் மறவர், முக்குளத்தூரில் மறவர் பிரிவு, ஓபிஎஸும் மறவர் பிரிவு. அவர் எப்படியாவது டம்மி பண்ணணும்னு சொல்லி ஓபிஎஸ் செய்த வேலைகள் நன்றாக நயினாருக்கு தெரியும், புரியுதுங்களா? அதனால் ஓபிஎஸ் வந்து அவர் வந்து சட்டில் தான் டீல் பண்ணியிருப்பார். இந்த பஞ்சாயத்துலாம் அரசியல் தெரிந்தவர்களுக்கு அதிமுக நன்றாக தெரியும். ஆனால் ttv தினகரன் சொன்ன டோன் இருக்குல்ல, அதனால் இன்றைக்கி அந்த டோனுக்காக பழிக்கு பழி வாங்கலாம். அவர் வெளியே போயிட்டார், அவர் எதுவும் கூப்பிடணும்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் டெல்லியிலிருந்து அமித்ஷா வரப்போகிறார். அடுத்த வாரத்தில் வந்தால் ttv தினகரனை, ஓபிஎஸ்ஐ, sasikala வை மீண்டும் என்டிஏ அலையன்ஸ்குள் கொண்டு வருவதற்கான முயற்சி நிச்சயமாக எடுக்கப்படும். பாட்டாளி மக்கள் கட்சி இணைப்பதற்கான வேலைகளையும் அமித்ஷா செய்வார். நம்ம ஏற்கனவே சொன்னதான், தேமுதிக அழைத்து பேசுவார். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பிரிவாக இருக்குது, எப்படியாவது ஒன்று சேர்த்து கொண்டு வாங்கன்றதான் edappadi யுடைய பிரதானமான கோரிக்கை. பாஜக கிட்ட வச்சாச்சு. அமித்ஷா சொன்னால் anbumani கேட்டுக்கொள்வார். ramadoss கேட்பாரா? ramadoss உக்கும் வந்து edappadi விட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. edappadi தான் ஃபஸ்ட்டு சாய்ஸ். ஆனால் ரெண்டு பேரும் தனித்தனியாக சீட்டு கேட்கறது சரியாக வராது. எப்படி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ப்பதில் பாஜகவுடைய கேம் பிளான் இருக்கும். திடீர்னு ஒரு நாள் Ramadoss ஏ பேட்டி கொடுப்பார். அன்றைக்கி காலையில் 6 மணி இருக்கும் அப்படின்னு இந்த வேலைன்னு வந்தால் வெள்ளைக்காரன் படத்தில் ரோபோ சங்கர் சொன்ன மாதிரி கொக்கரக்கோன்னு சத்தம் கேட்டுச்சு. இந்த மாதிரி அரோகரா கோவிந்தான் பஜனை கேட்டது, பார்த்தா பாஜகக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க, திரும்ப என்னை கூட்டின்னு போய் சேர்த்துட்டாங்கன்னு சொல்லுவார். அது நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ பாண்டிச்சேரியில் புஸ்ஸி ஆனந்த் முத நாள் போனார். மீடியா ஆட்கள்லாம் அவர்கிட்ட கேட்குறாங்க, எதுவுமே பேசாமல் கிளம்பி போயிட்டார். திருப்பி அடுத்த நாள் போகிறாரு. எல்லாரும் மைக்கை நீட்டி, சார் நில்லுங்க சார், சொல்லுங்கள், அனுமதி கிடைச்சிச்சா இல்லையா, அனுமதி கிடைக்குமா இல்லையா அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. அவர் கொடுத்துருக்கு, கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அனுமதி கிடைப்பதில் அவ்வளோ சிக்கல் இருக்குதா?
டிசம்பர் 5ஆம் தேதி அங்கே வந்து பாண்டிச்சேரியில் விஜயோட நிகழ்ச்சிக்குன்னு சொல்லி அனுமதி கேட்டார்கள். என்ன அனுமதி கேட்டாருன்னு நீங்கள் பார்க்கணும்.
இல்லை vijay நிகழ்ச்சினா என்ன நிகழ்ச்சி? ரோட் ஷோவா?
அதுதான் முக்கியம். vijay அங்கே போகிறார், பிரச்சாரம் செய்கிறார். எப்படி செய்கிறார்? மீண்டும் ஒரு ரோட் ஷோக்கு அனுமதி கேட்கிறார். அது வந்து அதுதான் அந்த சபாநாயகர் அழகாக சொல்லியிருக்கார். விஜயின் ரோட் ஷோக்கு அனுமதி மறுப்பது சரியான முடிவு, பாண்டிச்சேரி சபாநாயகர் செல்வம் சொல்லியிருக்கிறார். அப்போது நீங்கள் கரூரில் ஒரு மிகப்பெரிய கோர சம்பவம் நடந்த பிறகு மீண்டும் ஒரு ரோட் ஷோ 5 மணி நேரம் 7 மணி நேரம் ரோட்டில் நீங்கள் திடீர்னு ஆசைப்படுறீங்களே, அது எவ்வளோ பெரிய தவறான சிந்தனை, தவறான போக்கு. கண்டிப்பாக பாண்டிச்சேரி அரசாங்கம் இப்படி ஒரு முடிவை சொல்லியிருப்பது வரவேற்கத்தக்கது. கரூர் போல இன்னொரு பலி சம்பவம் பாண்டிச்சேரி நடக்கக்கூடாது அப்படின்னு பாண்டிச்சேரியுடைய போலீஸார் தெளிவாக இருக்கிறாங்க. கவர்மெண்ட் தெளிவாக இருக்குது. நீங்கள் எதுக்கு ரோட் ஷோ கேட்கணும்? கரூரில் என்ன நடந்ததுன்னு தெரியும். அதற்கு முன்பு நாமக்கல் என்ன நடந்துன்னு பார்த்தோம், திருச்சியில் பார்த்தீங்க. உங்களால் சொன்ன நேரத்துக்கு போக முடிஞ்சுதா? விமான நிலையத்திலேருந்து எத்தனை மணி நேரம் கழித்து போய் ரீச் ஆனீங்க? பாண்டிச்சேரிக்கு நீங்கள் போனால் ஈசிஆரில் போகணும். அவர் இங்கிருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிடும். எங்கே அவர் வீட்டு பனையூர்லேருந்து பாண்டிச்சேரி செல்வதற்குள் பல இடங்களில் கூட்டம் கூடும். எப்படி போவீங்க?
இல்லை இல்லை, இப்போ விஜய்க்கு புதுச்சேரி மாநில முதல்வர் வந்து ரங்கசாமி ரொம்ப நெருக்கம்.
ஏர்போர்ட் கிடையாது. ரசிகர்.
ஆமாம், ரசிகர். அவரும் பனையூர் வீட்டுக்கு வந்திருக்கிறார், இவரும் அங்கே போயிருக்கிறார். அப்படின்லாம் ஒரு நெருக்கமான ஆட்கள். புஸ்ஸி ஆனந்துக்கும் நெருக்கம். இப்படி ஒரு நெருக்கமான மாநிலத்தில் அந்த முதலமைச்சரே விஜய்க்கு இணக்கம் காட்டாமல் போயிடுவாரா?
தமிழ்நாட்டில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு இன்னொரு பாடத்தை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? vijay ரசிகராக ரங்கசாமி இருக்கலாம், அங்கே இருக்கிற அமைச்சர்கள் ரசிகராக இருக்கலாம், அங்கே இருக்கிற எஸ்பி கூட ரசிகராக இருக்கலாம். சரி, ஒரு நடந்த பிறகு யார் பிரச்சனை அனுபவிக்கிறது, யார் சந்திக்கிறது? நீங்கள் கரூர் சம்பவத்துக்கு பிறகு நம்ம ஒரு பாடம் கற்றுக்கொண்டோம்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் என்ன பண்ணுறாங்க? வேண்டான்ட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணீங்க? இண்டோர் மீட்டிங் போட்டிங்களா இல்லையா? இங்கே காஞ்சி
இல்லை, இப்போ இதை தமிழ்நாட்டில் இப்படி நடந்தால் திமுக அரசாங்கம் பழி வாங்குகிறது, தமிழக வெற்றி கழகம் பார்த்து அஞ்சுகிறது, வளர விடாமல் தடுக்கிறது அப்படின்லாம் சொல்லலாம். இப்போ பாண்டிச்சேரியில் இப்படி பண்ணும்போது என்ன சொல்லுவீங்க? அங்கே என்ன அரசியல் பண்ணுறதுக்கு தவெக தயாராக இருக்க போகுது? இப்போ
யாராவது ஒருத்தராவது இந்த ரோட் ஷோ மறுப்பு, கண்டிப்புக்கு ஏதாவது சொன்னாங்களா? யாராவது எழுதுனாங்களா? இதே திமுக அரசாங்கமாக இருந்தால் என்னத்துக்கு எத்தனை வந்திருக்கும் தமிழ்நாடாக இருந்தால். அப்போது பாண்டிச்சேரியில் ரசிகராக இருக்கிற புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மறுக்கிறார் அப்படிதான் எடுத்துக்கணும். அங்கே போலீஸ் சொல்லிட்டாங்க, சார் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, திரும்ப ரோட் ஷோ கொடுத்தா முடியாது, நாங்கள் 2 ஆப்ஷன் தரோம். ஒன்று, நீங்கள் காலேஜ் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பேர் கூப்பிட்றீங்களோ கூப்பிடுங்க, நாங்கள் பாதுகாப்பு தரோம். இப்போ சமீபத்தில் சுங்குவார் சத்திரத்தில் நடத்தின அதே ப்ரோக்ராம். இல்லை ஒரு பெரிய மைதானத்தில் கொடுக்குறோமா கொடுங்க, எந்த மைதானம்னு சொல்லுங்கள், ஒரு பெரிய கல்லூரி மைதானம் அல்லது ஒரு பெரிய கடற்கரை ஒட்டி இருக்கிற மைதானம் நாங்கள் கொடுக்குறோம். என்னென்னா உங்களுக்கு பேக் சைடு வரத்துக்கு ஸ்டேஜ் பக்காவாக ரோடுக்கு பேக் சைடு அப்படியே வந்து அந்த ஸ்டேஜ் ஏறிடலாம். மேடைக்கு பின்புறமாக ரோடு போட்டு பக்காவாக கொடுத்துட்றோம். முன்பக்கமாக மக்களை அனுப்புகிறோம். 20,000 பேர் 30,000 பேர் வச்சுக்கிட்டிங்கன்னா சமாளிச்சிடலாம். ஆனால் நீங்கள் ரோட் ஷோன்னு கேட்டிங்கன்னா அது வேலைக்கே ஆகாது. ஏன் ரோட் ஷோன்னு கேட்கணும்? எங்கள் விஜய்க்கு அறிவு வேணாமாங்க? நீங்கள் ரோட் ஷோ நடத்துறீங்கன்னா எப்படி முடியும்? நீங்கள் சொன்ன நேரத்துக்கு போக முடியுமா? இப்போ பாண்டிச்சேரியில் ஏர்போர்ட் இல்லை, ரயிலில் போக போகிறதில்ல, நீங்கள் பனையூர்லேருந்து காரில் போக போகிறீங்க, டிவி ரெடியாக இருக்குது, வீட்டிலிருந்து கிளம்பினார்னு அப்படி கதவை திறந்த உடனே டிவியில் வரும். அந்தந்த பாயிண்டில் நிற்பாங்களா இல்லையா ரோட்டில் கை காட்டுறதுக்கு? இதை ரசிக்கிறதுக்காக நீங்கள் போகிறீங்கன்னா பெரிய முட்டாள்தனம் அது. அவங்க சொன்ன அந்த உத்தரவு அல்லது முடிவு சிறப்பான முடிவு. வாங்க, இப்படி வேணால் வாங்க, ஒரு மைதானத்துக்குள் வருகிறீர்கள் என்றால் நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். இல்லை ஒரு க்ளோஸ்டு டோர் ஆடிட்டோரியமாக அதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். ரோட் ஷோக்கு அனுமதி இல்லை. தெளிவான முடிவு. பாண்டிச்சேரி எடுத்த முடிவு அந்த மக்களை காப்பாற்றுகிற முடிவு, விஜயையும் காப்பாற்றுகிற முடிவு. இது புரிஞ்சுக்கிட்டால் புத்திசாலித்தனம். இல்லைன்னா நாங்கள் ரோட் ஷோ தான் பண்ணுவோம், வேறு டேட்டு கொடுங்க, ஸ்கீம் நாங்களே கொடுக்குறனால கூட அந்த மாநில போலீஸாரும் அந்த மாநில அரசும் இது ஏற்கவே கூடாது.
நன்றிங்க சார்.
நன்றி.